இன்னைக்கு நம்மளுடைய சேசு நமக்கான யூடியூப் சேனல் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, இன்னைக்கு நான் வந்து மதுரவாயல் புனித அந்தோணியார் ஆலயத்து பக்கத்துல மெயின் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா காலையில 8 மணிக்கு மாஸ் முடிஞ்சிட்டு நிறைய பெரியவங்கலாம் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மறைக்கல்வி விவிலிய கண்காட்சியை வந்து மேலே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு வெளியே வந்து பேசிக்கிட்டே போனாங்க. அதை எனக்கு என்னடா அது என்னடா பேசிட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்டேன், என்னம்மா என்ன பேசிட்டு போறீங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்த சிறுவர் சிறுமியர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மறைக்கல்வி விவிலிய கண்காட்சி சூப்பராக பண்ணியிருக்காங்கப்பா, ஒவ்வொருத்தரும் நல்லா அழகா சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. மொத்தம் வந்து ஒரு 15 ஸ்டால் கிட்ட போட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆக்டிவேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு, ரொம்ப பார்த்து எங்களுக்கே சந்தோஷமா இருந்ததுன்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. உடனே நான் என்ன பண்ணேன், சரி, இதை வந்து நம்ம பார்க்கலாம், அது எப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சுள்ள உள்ள வந்தேன். உள்ள வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே இது நடத்துனாங்க. இன்னைக்கு இது வந்து பல வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வந்து பார்த்தேன், மொத்தம் வந்து ஒரு 15 ஸ்டால் இதே மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து அந்த காலத்துல பைபிள் வந்து தமிழ்ல எப்படி மொழிபெயர்க்கப்பட்டது, ஆங்கிலத்துல எப்படி மொழிபெயர்க்கப்பட்டது, எப்படி இதெல்லாம் எழுதப்பட்டது என்னன்றது அப்படின்றத தெள்ள தெளிவா வந்து இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த பசங்க இவங்களை வச்சு மெயின்டைன் பண்ற ஆசிரியர்களுடைய ஒரு வேலையா இருக்கு இதெல்லாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த மறைக்கல்வி இதுல வந்து சேர்ந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து மாஸ் பார்த்தீங்கன்னாக்கா சண்டேல வந்து 7 மணிக்கு இந்த இடத்துல தான் வச்சு நடத்துறாங்க. இதுல வந்து அட்டண்டன்ஸ் உண்டு. அவங்களுக்கு கரெக்டாக வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சான்றிதழ், அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறது, அவங்கள ஊக்கப்படுத்துறது, அந்த மாதிரிலாம் இருக்குது. மொத்தம் வந்து 250 பிள்ளைங்க வந்து மறைக்கல்விக்காக படிக்கிற பசங்க இருக்கிறாங்க, 1ஆம் வகுப்புல இருந்து +2 வரைக்கும். இதுல வந்து இன்னைக்கு பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த 15 ஸ்டால்ல பங்களிப்புன்னு பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் ஒரு 160 பசங்க வந்து பங்களிப்பு இருக்குது. டீச்சர்ஸுங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எத்தனை டீச்சர்ஸுங்கன்னா மொத்தம் 30 டீச்சர்ஸுங்க இருக்காங்க. இந்த டீச்சர்ஸுங்க இவங்களை எல்லாத்தையுமே வழிநடத்துறது ஹெட்டு யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய பங்கு தந்தை ஆண்ட்ரோ டொமினிக் அவர்கள் தான் இவங்களை எல்லாத்தையும் வந்து வழி நடத்துறது. ரெண்டாவது ஒவ்வொரு ஸ்டால்லையும் நான் வந்து அந்த குழந்தைங்க பேசுனது, எதுக்காக இந்த வேடம் அவங்க போட்டிருக்கிறாங்க, எதுக்காக இந்த பைபிள் இது வச்சிருக்கிறாங்க, இன்னைக்கு அதை வந்து அழகா அந்த ஒவ்வொரு குழந்தைங்களும் வந்து நல்லா துடிப்பா பேசுச்சுங்க. 5 வயசு 10 வயசு இருக்கிற பசங்கள்லாம் உண்மையிலேயே நிறைய பசங்க வந்து இந்த பைபிளை வந்து உண்மையிலேயே அது என்னென்ன கருத்து இருக்கு அப்படின்றது மாதிரி, ரெண்டாவது அந்த காலத்துல எப்படியெல்லாம் உடை அணிந்திருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அந்த உடையை வந்து அப்படியே அணிந்து அவங்க என்னென்னலாம் போதிச்சிருக்கிறாங்க அதெல்லாம் வந்து இந்த பைபிள்ல இருக்கிற மாதிரியே பேசுனதெல்லாம் நான் வந்து என்ன எடுத்திருக்கிறேன். அதெல்லாம் என்னுடைய வீடியோல போடுறேன். இன்னைக்கு படிப்பை தாண்டி விவிலியம் படிக்கிறதுன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். இன்னைக்கு டிவியில அது இதில் மூழ்கி போய் இருக்கிற இந்த காலகட்டத்தில், செல்போன் முகத்துல எல்லாம் இருக்கிற காலத்துல இந்த சின்ன பிள்ளைங்க வந்து இந்த அளவுக்கு இந்த பைபிளை பத்தி படிச்சு இது பண்ணி பேசுறதுன்றது வந்து ரொம்ப பெரிய கஷ்டம். அப்படி இருந்தும் பெற்றோர்களும் அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்திருக்கிறாங்க. இந்த டீச்சர்ஸுங்களும் அவங்க அந்த குழந்தைகளை ஊக்கப்படுத்தினால்தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த பிள்ளைங்க வந்து இன்னைக்கு ஒரு ஊக்கமா இந்த மறைக்கல்விக்காக இந்த அளவுக்கு இருக்கிறாங்க. ஒரு 250 பிள்ளைங்க படிக்குது. 160 பிள்ளைங்க வந்து ரொம்ப பங்கேற்பா இதை பண்ணியிருக்கிறாங்க. எனக்கு இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு உண்மையிலே இதை பார்த்துட்டு இந்த வீடியோலாம் நான் எடுத்திருக்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல நான் அப்லோட் பண்றேன். நீங்க பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு இவங்க செய்திருக்கிறத பார்த்தாக்கா விவிலிய கண்காட்சி திருவிழானே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ரெண்டாவது, இதை தொடர்ச்சியா வழிநடத்தி கொண்டிருக்கின்ற புனித அந்தோணியார் ஆலயத்தின் பங்கு தந்தை ஆண்டோ டொமினிக் அவர்களுக்கும், உதவி பங்கு தந்தை அவர்களுக்கும் மற்றும் இந்த குழந்தைகள் எல்லாத்தையும் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற டீச்சர்ஸ் அனைவருக்கும், சிறுவர் சிறுமியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று அவர்கள் தொடர்ந்து அடுத்த வருடமும் செய்ய வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நான் தான் மைல்ஸ் கவர்டேல். வில்லியம் டிண்டேல் பண்ண புதிய ஏற்பாடை கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நான் வந்து புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு ஒரு பைபிள் ஃபுல் பைபிளை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். கம்ப்ளீட் பண்ண பைபிளை வெளியிட்டப்போ இது மீனிங் தப்பா இருக்கு, எங்களால் கேரி பண்ண முடியல, ஈஸியாக கேரி பண்ண முடியலன்ட்டு மக்கள் இந்த பைபிளை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணனால கிங் ஜேம்ஸ் வந்து பைபிளை சேஞ்ச் பண்ணாங்க.
நான் தான் கிங் ஜேம்ஸ். இவங்க வந்து மைல்ஸ் கவர்டேலும் வில்லியம் டெண்டல்ஸும் கிரியேட் பண்ண பைபிள் வந்து பெருசா இருக்கு, மக்களுக்கு கேரி பண்ண முடியல, ஈஸியா இல்லை இருந்ததுனால நான் ஆட்சிக்கு வரும்போது எனக்குள்ள இருக்க பிஷப்ஸை யூஸ் பண்ணி நான் பைபிளை ஸ்டார்ட் பண்ணேன். அதுல இருக்க மிஸ்டேக்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மீனிங் எல்லாம் அதுல மீனிங் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நான் பைபிளை வெளியிட்டேன். அந்த பைபிள் வந்து மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தது, கேரி பண்றதுக்கும் ஈஸியா இருந்ததுனால அந்த பைபிள் கிட்டத்தட்ட 4 செஞ்சுரிஸ் 400 வருஷம் கிட்ட அதை வந்து யூஸ் பண்ணாங்க.
ஃபர்ஸ்ட் உருவான பைபிள் வந்து கிங் ஜேம்ஸ் பைபிள். ஆனா இதுக்கப்புறமே நிறைய வேர்ஷன்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் பேசப்படுறது கிங் ஜேம்ஸோட பைபிள் தான். நம்ம யூஸ் பண்றதும் கிங் ஜேம்ஸோட பைபிள் தான்.
நான் வந்து வில்லியம் டிண்டேல். ஆக்சுவலி பைபிள் வந்து ஸ்டார்டிங் வந்து ஹீப்ரு, கிரீக் இதுதான் வந்து பைபிளோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ். அதுலேருந்து நான் வந்து இங்கிலீஷ்க்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணேன். அப்போ புதிய ஏற்பாடு கம்ப்ளீட்டாக நான் வந்து முடிச்சிட்டேன். அப்போ நான் புதிய ஏற்பாடு முடிச்சுட்டு அடுத்து பழைய ஏற்பாடு ஸ்டார்ட் பண்ணும்போது என்னை வந்து கொன்று எரிச்சு கொன்னுட்டாங்க. இதுக்கான ரீசன் என்னன்னா, நான் பைபிளை ஸ்ப்ரெட் பண்ணுறேன், கிறிஸ்டியானிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறேன்னு அவங்களுக்கு வந்து எதிர்க்க நின்றா, அதனால பிடிக்கல. அது மாதிரி ஃபுல் டிஸ்பிளே வந்து கிங்ஸ் ஜேம்ஸோட தான். இதுதான் அந்த பைபிள் வந்து 400 இயர்ஸ் வந்து இருந்த பைபிள், ஸ்டாண்டர்டாக இருந்தது. சாரி சிஸ்டர், இது வந்து கிங்ஸ் ஜேமோட ஹாலோகிராம்.